அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற பதிவு வசிய முறை வந்து அருமையான சூப்பரான வசிய முறை, ரொம்ப எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைங்க இது. உங்கள் கைகளாலேயே நீங்கள் வசியம் செய்யலாம். யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். ஆண், பெண், உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் ஓனரு, இப்படி யாராக இருந்தாலும் சரி உடனடியாக வசியம் செய்யலாம். ரொம்ப எளிதானது, பவர்ஃபுல்லானது. உங்கள் கைகளால் இந்த வசிய முறையை யாராக இருந்தாலும் எதிரில் இருக்கும் நபரின் பெயர் தெரிந்தால் போதும், மிக எளிதாக உங்கள் பக்கம் ஈர்த்து கொள்ளலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு உண்டான நாள்லாம் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். உங்கள் வலது கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, டைட்டாக மூடிக்கிட்டு இறைவணக்கம் சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி ஜபம் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாற்பத்தோரு முறை நீங்கள் ஜபம் பண்ணணும். நாற்பத்தோரு முறை ஓதணும். சக்தி வாய்ந்த ஒரு அல்லாவின் திருநாமம். இதை வந்து நாற்பத்தோரு முறை ஜபம் பண்ணிக்கோங்க. நல்லா வலது கையை ஐந்து விரல்களையும் மூடி நல்லா டைட்டாக மூடி நாற்பத்தோரு முறை ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் இறைவணக்கமான சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லி நீங்கள் விரும்புகிற நபர் உங்கள் எதிர்க்க இருந்தாலும் சரி அல்லது வேறு எங்கே இருந்தாலும் சரி, அப்படி வேறு எங்கேயாவது இருக்காங்கனாக்கா அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உங்கள் எதிர்க்க உக்காந்துக்கிற மாதிரி பாவிச்சுக்கிட்டு அவங்களுடைய பேரை மூணு வாட்டி கை மேலே அந்த மூடி இருக்கிற அந்த க கை மேலே ஊதி விட்டு அதுக்கப்புறம் திறந்து விடணும். அவங்கள பார்த்து திறந்து விடுற மாதிரி பண்ணணும். எதிர்க்க உக்காந்தாலும் சரி, இல்லை எதிர்க்க நின்றுந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா இம்மிடியட்டாக அவங்க உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இந்த மந்திரத்துக்கு முன்னாடி இறைவணக்க மந்திரத்தை பார்த்தோம். இப்போது ஒரிஜினல் மந்திரத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் ஜபம் பண்ணக்கூடிய மந்திரம் நாற்பத்தோரு முறை, இதில் பதினோரு முறை போட்டிருக்க போதும், இருந்தாலும் நாற்பத்தோரு முறை ஜபம் பண்ணுங்கள், நல்ல பவர் கிடைக்கும். யா ரஃபியூ யா ரஃபியூ யா ரஃபியூ யா ரஃபியூ யா ரஃபியூ இப்படி நாற்பத்தோரு முறை, ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. மந்திர ஜபம் பண்ணி மூன்று வாட்டி பெயர் சொல்லி ஊதிவிட்டு கையை தொடங்க இம்மிடியட்டாக அவர்கள் உங்கள் வசியமாயிடுவாங்க. நல்ல பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.